Vijayakanth அப்படிங்கிற பெயர் தமிழ் சினிமா அண்ட் அரசியல் களத்தில் தவிர்க்க முடியாத ஒரு பெயர். நெடிய பயணம் அது. நடிகர், கட்சி தலைவர், நடிகர் சங்க தலைவர் இந்த மாதிரியான பல முகங்கள் கொண்டவர். ஆச்சரியமாக எல்லாராலையுமே ரொம்ப ஈஸியாக அணுகக்கூடிய ஒரு நபராகவும் இருந்தார். சினிமாவுக்கு வந்தது எல்லாமே திட்டமிட்டது கிடையாது. அப்பாவுக்கு அடங்கின பிள்ளையா ரைஸ் மில்ல கவனிச்சிட்டு இருந்தாரு விஜயகாந்த் அவர்கள். மீதம் இருந்த நேரம் எல்லாமே நண்பர் மன்சூரோட பட விநியோக அலுவலகத்தில் பேசிக்கிட்டு இருப்பாரு. அங்கே தான் கிளம்பிச்சு சினிமா ஆசை. கட்டுக்கோப்பான உடம்பு, கண்ணுக்குள்ளே வந்து சரீர சிகை, எங்கள் வீட்டு பிள்ளைய எழுபது தடவை பார்த்து கற்ற ஆர்வம் பக்கத்தில் இருந்த நண்பர்கள் தூண்டிக்கிட்டே இருக்க பொறுக்க முடியாமல் மன்சூர்கிட்ட சினிமா வாய்ப்பு கேட்டார் விஜயராஜ். ஆக்சுவலாக அவருடைய பெயர் விஜயராஜ் தான். சென்னைக்கு வந்த மன்சூர் இயக்குனர் எம் ஏ காஜா கிட்ட விஜயராஜை வந்துட்டு அறிமுகப்படுத்தி வச்சார். ஸோ அப்படி வந்த படம் தான் இனிக்கும் இளமை. எதிர்மறை கதாநாயகனாக தோன்றி கதாநாயகனாக வெற்றி கொடி கட்டியது எல்லாமே வரலாறு. முதல் பட வாய்ப்புக்கு அப்புறமா அடுத்தடுத்து வாய்ப்பு எல்லாமே அவருக்கு குவிந்திடலை. உடன் நண்பன் இப்ராஹிமோட சேர்ந்துக்கிட்டு பட கம்பெனிகளுக்கு ஏறி இறங்கி வாய்ப்புகள் வராமல் அவருடைய பயணம் நீண்டுக்கிட்டே இருந்தது. அப்புறம்தான் கொஞ்சம் கொஞ்சமாக வாய்ப்புகள் கிடைக்க தூரத்து இடிமுழக்கத்தில் அவர் மீதான பார்வை கூடிச்சு. தொடக்கத்திலிருந்தே ஆக்ஷனில் கவனம் சேர்க்கிறாரு. அழகா சிவப்பா சாக்லேட் பாய் இமேஜில் ஹீரோக்கள் வந்துக்கிட்டு இருக்கும்போது கருப்பா நம்ம பக்கத்து வீட்டு பையன் மாதிரியா வந்து சேர்ந்தாரு விஜயகாந்த். ரஜினி எம்ஜிஆரோட பாணியை பின்பற்றி போக இன்னும் காரசாரமாக மக்களோட பிரச்சனையை பேசினாரு விஜயகாந்த். ஆக்ஷன், மக்கள் பிரச்சனைகளை எடுத்து வைத்து பேசினதுல அவரோட அவரை அரசியலுக்குமே இழுத்து வர ஆசைப்பட்டாங்க ரசிகர். நண்பன் இப்ராஹிம் மூலியமா கருத்து சொல்ல வேண்டிய படங்களை அவரை வச்சே தயாரித்து கொடுக்க உயர பறந்தது விஜயகாந்தோட கொடி. ஆரம்பத்திலிருந்தே கருணாநிதியோட பாசத்துக்கு உட்பட்ட தம்பியா பழகி தங்க பேனா பரிசளிக்கிற அளவுக்கு அன்பு காட்டினவர். அவர் ஆட்சிக்கே பிற்பாடு கண்டனம் எழுப்பி புறப்பட்டது எல்லாமே இன்னொரு வரலாறு. ஆட்சி கட்டில்ல இருக்கிறவங்க அப்பப்போ கொடுத்த மறைமுக சங்கடங்களை கண்டு அஞ்சாம நியாயம் இந்த மாதிரியா மனசுல படுறத தயக்கம் இல்லாம வெளிப்படுத்தினவர். ஜெயலலிதாவை எச்சரிக்கை செய்யற விதமா சைகை காட்டினப்போ ஊரே அதிர்ந்து போச்சு. கூட்டணி விவகாரத்துல கரார் காட்டினாரு. எதிர்கட்சி தலைவராகவும் இடம் பிடித்தாரு. அஞ்சா நெஞ்சன் அப்படிங்கிற மாதிரியா குறுகிய காலத்திலேயே அரசியல்ல புகுந்து பத்து சதவிகிதத்துக்கும் அதிகமான வாக்குகளை தக்க வச்சதால அவரை ஆளாளுக்கு கூட்டணியில இழுக்க பார்த்தது எல்லாமே அப்பப்போ தலைப்பு செய்தியாகவும் வந்திருக்குது. ஆளும் கட்சியோட அனுசரித்து போகாம வழக்கம் போலவே வேகம் காட்டுனதுல ஜெயலலிதாவோட கூட்டணி உடஞ்சுது. அவரோட எம்எல்ஏக்களை இழுத்ததுல பலம் குறைந்தாரு. ஆனாலுமே ஜெயலலிதாவினுடைய அரசை எதிர்த்து நின்னதுல அவர்தான் முதல் வரிசையில இருந்தாரு.
களத்தில் கேப்டன் அப்படிங்கிற மாதிரியா விகடனோட விஜயகாந்த் மக்களை சந்திக்கிற தொடருக்காக அவரோட ஒன்பது வாரம் பயணித்தது எல்லாமே ஒரு மிகப்பெரிய அனுபவம். அவரோட நிஜமான சமூக நேசமும் ஜனத்திரள் பாசமும் அப்படியே கண்கூடா தெரிஞ்சுது. விவசாய தோழர்களோட புழுதி புயலா வயல்காடுகளில் வரிந்து கட்டி அவர் இறங்குனதுல பாசாங்கே இல்லை. கேமராவை தேடி அவர் அலையவே இல்லை. உச்சி வெயில்ல ரேஷன் கடை வரிசையில கலந்து மின்சாரம் மறந்த நெசவாளர் வீடுகளில் தங்கி சாலையோர மக்களோட சாப்பிட்டு கோயம்பேடு காய்கறி சந்தையில திரிந்து மூத்த மகன் போல தாய்மார்களினுடைய குடும்ப கதை பகிர்ந்து ஈழத்தமிழர் முகாம்களில் அங்கே இருந்த மக்களோட கண்ணீரை துடைத்து கதைத்து இப்படி ஒவ்வொரு வாரமுமே விஜயகாந்த் எடுத்த உண்மையான அக்கறையும் அதுக்கான மு முன்னெடுத்த முழக்கங்களுமே அவருக்குள்ள இருக்கிற களப்பணியாளரை கண்முன் நிறுத்திச்சு. எங்கே கூப்பிட்டாலுமே ஆர்வமாக வந்தார். சாலைகள் போடாத ஊர்களுக்கும் நடந்தே வந்தார். விலைவாசியிலே இருந்தே மின் பற்றாக்குறை வரைக்குமே அந்தந்த வாரத்தில் முக்கியமான பிரச்சனைகளை மக்களோட நின்று அலசுனதும் அதுக்காக அரசியல் அரங்கில் குரல் கொடுத்ததும் அன்றைய நியூஸ் பேப்பர்களில் எல்லாமே தலைப்பு செய்தியாகவே வந்தது. தெருவில் வந்து போராடுற துணிவும் இறங்கி உதவுற கனிவுமே விஜயகாந்தோட எதிர்காலத்துக்கான வழிகாட்டி விளக்குகளாக இருந்தது. சினிமாவிலையும் சரி அரசியல்லையும் சரி விஜயகாந்தோட அதிரடி ஆளுமைக்கு பாராட்டு அதிகம். அவரே அரசியல்ல யாருமே கணிக்க முடியாத பரமபதமாக இருந்தார். இறங்குனா என்ன ஆகும் அப்படிங்கிற குழப்பமும் பயமுமா பல பேர் பயந்து ஓடுனப்போ எண்ணி துணிக கருமம் இந்த மாதிரியா இறங்கி அடிச்சது தான் விஜயகாந்தோட சக்சஸ் ஃபார்முலா. பெரிய படிப்பு, பளிர் அழகு, மேதாவியான பேச்சு திறமை இப்படி எதுவுமே இல்லாத விஜயகாந்த் தமிழ் அரசியல்ல திசையை நிர்ணயிக்கிற சக்தியா வளர்ந்தது எப்படி? வெள்ளை காலரோட ஏசி ரூம் அரசியல் நடத்தாம வேட்டியை மடிச்சு கட்டி வீதியில இறங்கி போராடின குணம்தான் அதுக்கு ஒரே காரணம். எளிமையான வெளிப்படையான மனசும் திறந்த பேச்சும் அவரோட அடிப்படை வெற்றிக்கான அஸ்திவாரம். ஈழ மக்களை நாங்கள் அவரோட பார்க்கும்போது தன்னால் முடிஞ்ச உதவியா அரிசி மூட்டைகளோட அவர் வந்து சேர்ந்தது தான் ஆச்சரியம். நீங்கள் இங்கே அரசியல் பேச வேண்டாம், கோரிக்கைகளை மட்டும் சொல்லுங்க, அரசோட கவனத்துக்கு கொண்டு போய் நல்லது செய்கிறேன் இந்த மாதிரியா அறிவார்ந்த மரபோட அவர் பேசினது இன்னைக்கு வரைக்குமே ஞாபகத்தில் இருக்குது. மறுநாளே அமைச்சர்கள் போய் பார்த்து மக்கள் குறை கேட்டாங்க. இப்படி நேராகவும் மறைமுகமாகவும் மக்களுக்கு நன்மையா அவர் நன்மைகளை மட்டும்தான் அவர் செஞ்சார். எல்லாமே நல்லபடியாக தான் போயிட்டு இருந்துச்சு. தேர்தலில் கூட்டணியோட கணக்கு தவறாகி தோல்வி அடைய ஓயாத உழைப்பில் இருந்த விஜயகாந்த் அவர்கள் நோயோட பிடியில் சிக்கினாரு. அப்போவே அதை தீவிரமாக கவனிச்சிருந்தாரு அப்படின்னா இன்னைய நிலைமையை தவிர்த்தே இருக்கலாம். துபாய், சிங்கப்பூரில் பெற்ற ஆலோசனைகள் உடல் உபாதைகளை மட்டுப்படுத்தி மட்டுமே வச்சுது. முதுகுத்தண்டு வலு இழந்ததால நிற்கவோ தொடர்ந்து பிடிமானம் இல்லாமல் அவரால் உட்காரக்கூட முடியலை. திரையுலகிலையும் அரசியல் பயணமும் அவரோட இடைவிடாத உழைப்பும் ஒரு காரணம்.
எம்ஜிஆருக்கு அடுத்து அவர் திரையுலகில் ஒரு இடம் பெற்றிருந்தார். நடிகர் சங்க கடன் அமைப்பு எத்தனையோ தலைவர்கள் பதவியேற்றும் விஜயகாந்தோட தலைமையில தான் முடிஞ்சுது. அத்தனை பேரையும் மலேசியா வரைக்கும் கூட்டிட்டு போய் கலை விழா நடத்தி பெருந்தொகை சேர்த்து சச்சரவே இல்லாமல் கடன் அடைச்சது எல்லாமே இமாலய சாதனை. அரசியலில் அவருக்கு எதிரிகள் இருக்கலாம், ஆனாலும் அவர்கள் கூட அவரோட ஈகை குணத்தையும் நல்ல மனதையும் குறை சொல்ல முடிஞ்சதே இல்லை. அவருடையவை ஜனரஞ்சகமான படங்கள் தான். பக்குவமான பத்து படங்களை குறிப்பிட்டு சொல்லலாம். ஆனாலும் தமிழ் திரைப்பட தளத்தில் அவர் போல ஒருத்தர் கிடையாது. அவரை போல மக்களை இறங்கி வந்து அணைத்து கொண்டவர் வேற இருவரும் கிடையாது. நிறை குறைகளை தாண்டி விஜயகாந்த் மனிதம் நிறைந்த மனிதராக இருந்திருக்கிறாரு. ஒரு தடவை எங்களையும் கடந்து மக்களோட பிரியத்தில் சிக்கினார். வயதானவர், அழுக்கா தெரிந்தவர், நோயாளிகள் இந்த மாதிரியா எந்த மக்களையுமே பாரபட்சமாக பார்க்காம கை கொடுத்து அணைத்துட்டு நீங்கள் எப்படி இருக்கீங்க, உங்கள் தேவை என்ன, இந்த மாதிரியா தெரிஞ்சுக்க வந்தேன்னு சொன்னார். ஒவ்வொரு ஊரையுமே பார்த்துட்டு வீட்டுக்கு போய் படுத்தா அன்னைக்கு புது விஜயகாந்தா மாறுறேன் இந்த மாதிரியா எங்ககிட்டயே கண் கலங்கி சொன்னார். ஸோ அதுதான் விஜயகாந்த், மக்களுக்காக பரிந்து நின்ற கேப்டன். மனசும் வயிறும் குளிர மீண்டு வாருங்கள் கேப்டன் இந்த மாதிரியா ரசிகர்களும் மக்களும் குரல் கொடுத்தாங்க. அந்த குரல் கடவுளுக்கு கேட்காமலே போயிடுச்சு. ஸோ கேப்டன் அவர்கள் உயிரிழந்துட்டாரு. கேப்டன் அவர்களுடைய ஆன்மா இளைப்பாற இறைவனை பிரார்த்திப்போம்.